கொஞ்சம் முன்னால வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, ஒவ்வொரு வாரமும் நாங்கள் ஃபிக்ஹுடைய மசாலாக்களை எங்களுக்கு தேவையான சில விஷயங்களை பார்த்துக்கிட்டு வாரோம். ஆனால் எண்ணிக்கை வீதத்தை பார்க்குற நேரத்தில் நாளுக்கு நாள் குறைவாகத்தான் இருக்கிறான். தேவையான நிறைய விஷயங்கள் இருக்கிற. உதாரணத்துக்கு கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன் விளங்குறதுக்கு, தொழுகையுடைய ஃபர்துல ஒன்று தான் நின்று தொலை சக்தி இருந்தால் நின்று தொழுகிறது ஃபர்ல். அது நிறைய பேருக்கு தெரியும். நின்று குறை குறை சக்தி இருந்தால் நின்று தொழுகிறது ஃபர்லு. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கொஞ்ச நேரம்தான் நின்று கொண்டு கேளுமெண்டா அப்பவும் ஃபர்லு. கஷ்டம் உண்மையில நின்று கொண்டு இருக்கிறது கஷ்டம். எவ்வளோ ஏழுமோ நின்று கொள்றதுக்கு அவ்வளோ நின்று தொழுறது ஃபர்லு. தெரிய நிறைய பேருக்கு. சுஜூதுக்கு தான் போகலா, ருக்குவுக்கு தான் போகலா, கியாம்ல நிக்கலும் அப்படியாட்ட அவர் நின்று தொழுது அவருக்கு ஃபர்லு. அடுத்ததெல்லாம் நின்று தான் செய்யும். தெரிய நிறைய பேருக்கு. சிலவங்க நீண்ட சஃபர்ல போறாங்க, பாடம் வேற, உங்களுக்கு விளங்குறது நான் சொல்ற முக்கியத்துவம் தெரிய நிறைய பேருக்கு. நீண்ட சஃபர் போறாங்க, வாகனத்துல போறாங்க, நெருக்கடி, நின்று தொலை இயல அவங்களுக்கு. அப்படியான ஒரு சந்தர்ப்பம், நின்று தொலை இயலா தெரியவங்களுக்கு விளங்குது. இப்ப இவர் ஃபரலாக இருந்தும் சூழ்நிலையை கருதி உடம்புல சக்தி இருக்குது, ஆனா சூழ்நிலை வாகனத்தில் இருக்கிறாரு, பிரயாணத்தில் இருக்கிறாரு, நீண்ட தூரம் பயணம். இப்ப இவர் தொழுகிறாரு, ஆனா எப்படி உட்கார்ந்து கொண்டு தொழுகிறாரு. திரும்ப தொழுகையை மீட்டணும், ஆதா செய்யணும். அவரு கடமை நீங்கிடும். அவர் நின்று தொழாததுனால அங்க பேத்துட்டு தொழுகை மீட்டும் தெரிய நிறைய பேருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அதனால நாங்க இயன்ற அளவு தேவைப்பட்ட நேரத்துல ஹசரத் இப்படியான ஒரு விஷயம் வந்து இன்னும் கொத்தரு கேட்டாரு, அதான் மையவாடியில காய்க்கிற பழங்களை சாப்பிடலுமா? பொது சொத்துக்களுடைய விஷயங்கள் வேற, அது எப்படியான ஒரு நிலைமையில சாப்பிடலும். எங்க மையவாடியில காய்க்கிற அப்ப அப்படியான விஷயங்கள் கேட்கிற நேரத்துல இதை கேட்கிறாங்க. இந்த மாதிரி மஜமாக்கள் இருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சு கொள்றதுக்கு லேசி. மையவாடியில காய்க்கிற பழங்களை சாப்பிடலுமா? ஃபிக்ஹுடைய உலமாக்கள் சொல்றாங்க, நபியோட எந்த தடையும் இல்லை, மையவாடியில எங்கேயோ காய்க்கிறதுல சாப்பிடுறதுல. ஆனா ஃபிக்ஹுடைய உலமாக்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க, அந்த காயில ஏதாவது வித்தியாசங்கள் உண்டானா அப்ப சாப்பிடுறது கூடாது. அல்லது மையவாடில வந்திருக்குது, அடக்குறாங்க அந்த இடத்துல, உடம்புக்கு ஏதாவது நர தீங்கு விளைவிக்கும் என்று பயப்படுறாரு, அப்படி என்று அப்படி சாப்பிடுறதும் கூடாது அவருக்கு. அப்படியான வித்தியாசமான நிலைமை ஒன்றும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை, உள்ளத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை. சொல்றாங்க கோழி இறைச்சி இருக்குது, எல்லாரும் கோழி இறைச்சி சாப்பிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஹலால், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ஒருத்தர் வெறுக்கிறாரு, கோழி அங்கிங்க சாப்பிடுது, குப்பல் இதுல இது சீக்குது, இப்படியான ஒருத்தருக்கு பயந்து அதுல ஒரு அருவருப்பான நிலைமையில் அவரு அதை உணர்றதாக இருந்தா அவருக்கு சாப்பிடுறது ஹராம். அதை சாப்பிட்டு அவருக்கு நோய் உண்டாகும், விருப்பம் இல்லாம சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்கொள்ளாது அவருக்கு. ஆனா மசாலா கேட்டா கோழி இறைச்சி சாப்பிடுறது ஹராமா சார்? இல்ல ஹலால், அதுல பிரச்சனை இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிற வாழ்க்கையில புழங்கக்கூடிய விஷயங்கள். ஆனா நாங்க இன்னும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது குறவு. அதனால முயற்சி செய்யுங்க. சனிக்கிழமை நாள் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி சில சில சின்ன விஷயங்கள் பேசப்படுது, கலந்து கொள்றதுக்கு முயற்சி செய்யுங்க. தெரியாத விஷயங்கள், விளங்காத விஷயங்கள், தேவையான விஷயங்களை தனிப்பட்ட முறையில மஜ்மால கேட்காம தனிப்பட்ட முறையில எந்த நேரமா இருந்தாலும் பரவாயில்ல இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய பதிலை நாங்க தாரோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில நாங்க சுத்தத்துடைய பாடத்துல வந்தோம். போன வாரம் நாங்க மக்ருஹாத்துல் உது, உதுவுடைய மக்ருஹான விஷயங்களை நாங்க பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேருக்கு மக்ருஹன்னா என்னன்னு கூட தெரியாம இருந்துச்சு, ஞாபகப்படுத்தினோம். சிலவங்க பழைய காலத்துல சொல்லுவாங்க, நாற்பது தடவை ஒரு மக்ருஹான விஷயத்தை செஞ்சா அவர் பாவத்தை செஞ்ச மாதிரியாகும். மக்ருடைய விஷயங்களை ஞாபகப்படுத்தினோம். அதுக்கு பின்னால நாங்க நவாக்கிலு உது, உழுவ முறிக்கிற காரியங்களை பார்த்தோம். நாங்க இன்னைக்கு லேசாக பார்த்துட்டு உழு முறிஞ்சால் ஒருத்தருக்கு உழு இல்லாம என்னென்ன செய்யக்கூடாது, செய்ய இயலாது என்றதை நாங்க இன்றைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். போன வகுப்புல நாங்க பார்த்த பாடம் தான் உழுவ முறிக்கிற காரியங்கள், சில முக்கியமான விஷயங்களை நாங்க பார்த்தோம். அதுல முதலாவது உழுவ முறிக்கிற காரியங்கள்ல நபி அவங்க சொன்னாங்க, முன் பின் துவாரத்தால ஏதாவது வெளியானால் உழு முறிஞ்சிடும். சிறுதொடக்கு ஏற்பட்டால் என்னது, முன்பின் துவாரத்தால சிறுநீராக இருக்கட்டும், மலமாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், அல்லது இரத்தமாக இருக்கட்டும், அல்லது சில புழுக்கள் வெளியாகும் பின் துவாரங்களால் அல்லது முன் துவாரங்களால் அப்படியான நிலைமையாக இருக்கட்டும், கல்லு போன்ற விஷயங்கள் அபூர்வமாக சிலவங்களுக்கு வெளியாகும், அப்படியான விஷயமா இருந்தாலும் பொதுவாக முன் துவாரத்தால் அல்லது பின் துவாரத்தால் ஏதாவது வெளியானால் அது அபூர்வமான ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கல்லை போல புழுவை போல. அப்படியாக இருந்தாலும் அவருக்கு என்ன ஆயிடும்? வுழு முறிஞ்சிடும். இது முதலாவது விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாருக்காவது காயித் ஏதாவது முன் துவாரத்தால் அல்லது பின் துவாரத்தால் வெளியானா அவருடைய வுழு முறிஞ்சிடும் என்றாங்க. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரெண்டாவது, அந்நௌம கைர முத்தமக்கினின், ஒருத்தர் தூங்குறாரு தன்னுடைய பித்தட்டை சமமாக வச்சு கொள்ளாத நிலைமையில தூக்கம் போனா அவருக்கு என்ன ஹாலாத்? வுழு முறிஞ்சிடும். நிறைய பேர் ஜும்மாக்கு வாராங்க, தூங்குறாங்க, அதே நிலைமையில எழும்பி தொழுவுறாங்க. சொல்றாங்க, சிலவங்க சொல்றாங்க, ஹசரத் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் பித்தட்டை சமமாக உட்கார்ந்து தான் தூங்குறோம், அப்படி ஒரு தூக்கம் தான் போயிடுச்சுன்னு சொல்லி. நல்லா உள்ளத்துல ஆழமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, தூக்கம் என்று சொல்றது நபியுடைய ஹதீஸ் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபியோட பேசி கொண்டிருந்தாங்க. ஹதீஸ்ல அப்படியே வருது. இந்த ஹதீஸ் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா ரிவாயத் செய்றாங்க. எகாமத் சொல்லப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்கு போறாங்க. அந்த நேரத்துல சஹாபாக்கள் சஃப்ல தூக்கத்துல இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த தூக்கம் வந்து தந்த பித்தட்ட சமமா, சின்னொத்தர் தூங்கினா மெலிஞ்சொத்தர் தூங்கினா எப்படியும் காத்து பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் உடம்போ கொஞ்சம் கொழுத்தொருத்தராக இருந்தால், பித்தட்டு சமமாக இருக்கிறதாக இருந்தால் அவர் ஒரு சிறு தூக்கம் தூங்குறதுனால நபியுடைய ஹதீஸ் சஹாபாக்களும் சஃப்ல அந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தாங்க. சஹாபாக்களை யாரும் ஒழு செய்யல, அப்படியே சஃபுக்கு போனாங்க. நபி அவங்க தொலை வச்சாங்க. அந்த ஹதீஸ் இருக்குது. அதனால தூக்கம் போனா ஒழு முறிஞ்சிடும், ஆனால் பித்தட்டை சமமாக வச்சு தூங்கினா அவருடைய ஒழு முறியாது. அதே இதுல இன்னொரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஒருத்தருக்கு போதை ஏற்பட்டா, ஒருத்தருக்கு போதை சக்கர் போதை ஏற்பட்டா அவருடைய ஒழுவும் முறிஞ்சிடும். அல்லது மயக்கம் ஏற்பட்டு ஒண்ணுமே தெரியாத கூப்பில் மயக்கம் ஏற்பட்டா, காத்து பிரிச்சா, ஏதாவது முன் துவாரத்தால பின் துவாரத்தால வெளியாகிச்சா என்றது தெரியா, மயக்கம் ஏற்பட்டாலும் அவருக்கு என்ன ஒழு முறிஞ்சிடும். அல்லது கடுமையான நோய் ஏற்பட்டிருக்குது, தன்னுடைய சக்தியை விலகுதில்லை, என்ன நிலைமையில் இருக்கிறேன் அவர் விளங்கி கொள்றார் இல்லை, அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் அவருடைய உழுவும் முறிஞ்சிடும். அடுத்தது பைத்தியம் ஏற்பட்டுன்னு சொன்னால் அவருடைய உழுவும் முறிஞ்சிடும். இது அந்த தூக்கத்துடைய பாடத்துல கொண்டு வரக்கூடிய விஷயம். மூணாவது ஒரு விஷயம்தான், தன்னுடைய மனைவியிட மேல கைப்பட்டது, மேல்பட்டது. நிறைய பேர் இது லேசா கருதுறாங்க. ஷாஃபி மதுஹப் பிரகாரம் தனக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு ஆகுமான பெண்கள் மேல எங்கட கைப்பட்டால், உடம்பு பட்டால் எந்த ஒரு திரையும் இல்லாம, உதாரணம் எங்கட கை சும்மா இருக்குது, திரையில் ஒன்றும் உள்ள ஃப்ரெஷ்ஷா இருக்குது, ஒண்ணுமே இல்லை, அவங்களோட மேல துணி இருக்குது, இப்படி படுது, பிரச்சனை இல்லை.
ரெண்டுமே எந்த ஒரு திரையும் இல்லாம பட்டதாக இருந்தால், நிபந்தனை என்னது? திருமணம் முடிக்கிறதுக்கு ஆகமான பெண்கள். எங்களுக்கு மகரமானவங்க யாரு? எங்கட தாய், எங்கட சகோதரிகள், எங்கட புள்ளகள், எங்கட தாயுடைய சகோதரிகள், தந்தையுடைய சகோதரிகள், எங்களுக்கு மகரமான எங்கட மாமி, எங்கட மகரமான செத்தரியும் தான் எங்களுக்கு. அவங்கட மேல பட்டால் வுழு முறியாது. ஏந்த மனைவியாக இருந்தாலும் மனைவிட மேல பட்டென்றால் என்னது? வுழு முறிஞ்சிடும். நிபந்தனை திரை இல்லாம படணும். திரையோட பட்டுன்னு சொன்னால் வுழு முறியாது. இது மூன்றாவது கொண்டு வரக்கூடிய விஷயம். நாலாவது கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தான் மஸ்ஸுல் ஃபர்ஜ் நஃப்ஸஹு, தானாக எங்கட உறுப்புல, எங்கட முன் துவாரத்துல அல்லது பின் துவாரத்துல எங்கட கையுடைய உள்புறங்கள் இந்த விரல்கள் பட்டால் உழு முறிஞ்சிடும். எங்கட மர்மஸ்தானத்தை முன் துவாரத்துல அல்லது பின் துவாரத்துல, எங்கட முன் பகுதியில அல்லது பின் பகுதியில, எங்கட மர்மஸ்தானத்துல மறைவான இடத்துல எங்கட கைப்பட்டால் என்னது? எங்கட உழு முறிஞ்சிடும். இன்னொத்தது பட்டண்டாலும் உழு முறிஞ்சிடும். இது உழுவை முறிக்கிற காரியங்களை முக்கியமாக நாலு விஷயங்களை கொண்டு வராங்க. அஞ்சாவதாக இதை சேர்த்து கொள்றாங்க. அந்த தூக்கத்துடைய பாடத்துல மயக்கம் பைத்தியம் என்று சொன்னோமே, அதுல சேர்த்து கொள்றாங்க. இருந்தாலும் உழுவை முறிக்கிற காரியங்கள் நாலு இருக்குது. இன்னைக்கு ஒரு இன்னொரு பாடத்தை நாங்க பார்ப்போம், முடிச்சு கொள்றோம் லேசாக. அல் உமூருல்லத்தி யஜிபுல் வுது மின் அஜ்லிஹா, உழுவை முறிச்சிட்டண்டா செய்யக்கூடாத மூணே மூணு விஷயம் சுருக்கமாக பார்த்து முடிச்சுக்கொள்வோம். அதுல முதலாவது, உழு முறிஞ்சிட்டண்டா ஒருத்தருக்கு உழு இல்லை என்றால் அவருக்கு தொழுகிறது இயலாது. தொழுகைக்கு கட்டாய நிபந்தனம் அவருக்கு உழு வேணும். அல்லாஹ் குர்ஆன்ல அதுக்கு சொல்ற தலீல் என்னண்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலா ஃபக்ஸிலு. அல்லாஹ் உழுவுடைய பாடத்தை என்னென்ன செய்யணும்னு ஃபரலுடைய விஷயத்தை அப்படியே அந்த ஆயத்துல தெளிவுபடுத்துறான் அல்லாஹ். அப்ப எங்களுக்கு உழு இல்லாம தொழுகிறது ஏலா, தொழுக கூடாது. கட்டாயம் ஒருத்தர் தொழோடுமாக இருந்தால் அவருக்கு என்ன தேவை? உழு கட்டாயம் தேவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாருக்கு உழு இல்லையோ அவருக்கு தொழுகை இல்லை. ரெண்டாவது தவாஃப் ஹவுலல் காபா, தவாஃப் செய்யறது எதை? பைத்துல்லாவை. உழு இல்லாத நிலைமையில எங்களுக்கு காபாவை தவாஃப் செய்யறதும் எங்களுக்கு இயலாது. கட்டாயம் தவாஃப் செய்யணும் என்று இருந்தால் என்ன செய்யணும்? நாங்க நிபந்தனை எங்களுக்கு உழு கட்டாயம் இருக்கணும். சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுகையும் தவாஃபும் உண்டு. என்னது? தொழுகையும் தவாஃபும் உண்டு. ரெண்டுக்கும் கட்டாயம் உழு தேவை. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்றால், தொழுகையில யாரோடையும் பேசலா, பேசினால் தொழுகை பாத்தில். தவாஃபுடைய இடத்துல பேசுறதுல பிரச்சனை இல்லை, பேசாம தவாஃப் செய்யறது தான் சிறந்தது. அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டும் ஒன்னுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
தவாஃப் ஹவுலல் பைத், காபாவை தவாஃப் செய்யறதும் மிஸ்ல சலான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க தொழுகை போல என்னாங்க, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தொழுகையில பேசினா தொழுகை பாத்தில் ஆகிடும், தவாஃப்ல பேசலாம், பிரச்சனை இல்லை, தவிர்த்து கொள்றது நல்லது. மூணாவது மஸ்ஸுல் முஸ்ஹப் வஹம்லுஹு, குர்ஆனை தொடுறது அதை சுமக்கிறது உழு இல்லாம செய்ய. நிறைய பேர் தெரியாம செய்யலாம். இங்க நான் எனக்கு எடுத்து வைக்கிறேன், வீட்டுல குர்ஆன் இருந்தா ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு இருந்தா விலங்குதில்ல, உழுவே இல்லாமல் இருக்கும் அவங்களுக்கு, சும்மா யாபகம் இல்லாம சும்மா தெரியாத முறையில அவங்க என்ன செய்யறாங்க, குர்ஆன் அப்படியே தொட்டு அப்படியே அங்கே தூக்கி வைக்கிறாங்க. அப்ப நிபந்தனை என்னது, எங்கட உழு இல்லாமல் குர்ஆனை தொட்டதும் கூடாது. நிறைய பேர் செய்யறாங்க. வீட்டுல ஞாபகப்படுத்துங்க, உங்களுக்கு உழு இல்லை என்றிருந்தால் குர்ஆனை உழு இல்லாம தொடுறதோ சுமக்கிறதோ கூடாது. பெரிய ஒரு பாடம் அது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரும், பரிசுத்தமானவர்களை தவிர குர்ஆனை யாரும் தொடவானம். நபியுடைய ஹதீஸ், லா யமஸ்ஸுல் குர்ஆன இல்லா தாஹிர், சுத்தமான நிலைமையில அன்றி குர்ஆனை நீங்க தொடவானம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடக்கூடாது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்றான், பரிசுத்தமானவர்களை தவிர வேற யாரும் குர்ஆனை தொடவான். அப்படி என்றால் உழு இல்லாம சுத்தம் இல்லாம குர்ஆனை தொடுறதும் கூடாது. உதாரணமாக ஒருத்தர் கேட்கிறார், ஹஸ்ரத், குர்ஆனை விட அதிகமாக, உதாரணமாக தர்ஜுமத்து குர்ஆன் வைங்களே, அதை விட அதிகமான பகுதிகள் இருக்கிறதாக இருந்தால் அப்ப பிரச்சனை இல்லை என்றாங்க, தவிர்த்து கொள்வது நல்லது. சொல்றது விளங்குதா தெரியா? குர்ஆனை தொடையலா, அதை சுமக்கேலா. ஆனால் குர்ஆனை விட அதிகமாக ஏதாவது தர்ஜுமாக்கள் செய்யப்பட்டிருந்தால், தப்சீர்கள் செய்யப்பட்டிருந்தால் அதை தொட்டது பிரச்சனை இல்லை என்ற பாடத்துல கொண்டு வராங்க. இருந்தாலும் நாங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு ஆயத்து தான் இருந்தாலும் அந்த ஆயத்து குர்ஆனுடைய ஆயத்தாக இருந்தால் அதை தொட்டதும் எங்களால் கூடாது, உழு இல்லாமல் செய்யலாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படித்த பாடத்தை விளக்கத்துக்கு கொண்டு வாரதுக்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலை. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.